ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணீங்க. ரொம்ப நாள் கழித்து வீடியோ போட்டோம், இவ்வளோ சப்போர்ட் கிடைச்சது ரொம்ப ரொம்ப happy. Thank you so much. நிறைய பேர் சீசன் ஆரம்பிக்க சொல்கிறீங்க, எனக்கு புரியுது. பட் ரொம்ப பிஸியாக இருக்குங்க லைஃபு. டெய்லி வீடியோ போட்டு ஃபாலோ பண்ண முடியுமான்னு தெரியல, அது ஒரு பெரிய கமிட்மெண்ட். ஸோ நான் ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் வந்து என்னோடய ஃபேஸ்புக் குரூப்பில் இருக்கீங்க, Let's Talk Nila group. Actually it's get fit with Nila, Let's Talk Nila page, get fit with Nila group. So நீங்கள் அந்த குரூப்பில் இருக்கீங்கன்னா தினமும் நீங்கள் அதில் ஃபோட்டோ போடலாம். நிறைய பேர் ஆல்ரெடி வந்து அதில் போட்டுட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களே மந்த்லி சேலஞ்செலாம் வச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த குரூப்போட லிங்க் நான் கீழே அட்டாச் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது ஒரு ப்ரைவேட் குரூப் தான், லேடிஸ் ஒன்லி குரூப். யாரும் மேல்லாம் அதில் அலௌட் கிடையாது. ஸோ உங்கள் ஹஸ்பண்டோட ஐடியிலேருந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதை கரெக்டாக சொல்லுங்கள், அப்போ தான் நான் அக்செப்ட் பண்ணுவேன். ஸோ அந்த குரூப் மூலமாகவும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் வாக்கிங் பற்றி தான். ஏன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம் வாக்கிங். இப்போ நான் அதை தான் பண்ணிகிட்டு இருக்கேன் ஒர்க் நடுவில். ஸோ ஏன் இதை வந்து நிறைய பேர் தள்ளி போடுறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது, நிறைய பேர் அதுக்குன்னு ஒரு டைம் செட் பண்ணிட்டு அந்த டைமில் நடக்க முடியுதான்னு பார்ப்பாங்க. என் சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தன் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நான் வந்து அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்தேன், எழுந்துக்கணும்னு நினச்சேன், பட் தூங்கிட்டேன். நைட்டு தூங்கும்போது கில்ட்டியாக இருக்குது, ஐயோ காலையில் எழுந்துக்கணும்னு நினச்சோமே, ஆனால் வந்து நம்ம எழுந்துக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நான் என்ன சொல்வேன்னா, எனக்கு இந்த காலையில் எந்திரிச்சு நடக்கிறது சுத்தமாக ஒர்க் அவுட்டே ஆகலை. ஏன்னா நானும் வந்து ஏர்லி மார்னிங் பர்சன் கிடையாது. ஸோ எப்போல்லாம் முடியுமோ அப்போ நடங்க. எனக்கு ரொம்ப ஃபேவரபுளான டைம் என்னென்னா, அந்த நைட்டு டின்னர் சாப்பிட்டு நடக்கிறது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நிறைய பேர் வீட்டில் மொட்டை மாடி இருக்கு இல்லையா? ஸோ ஒரு நைட்டு டின்னர் முடிச்சோன்னா நம்ம மேக்ஸிமம் என்ன பண்ணுறோன்னா, சீரியலோ இல்லை பிக் பாஸ் ஆரம்பித்தா பிக் பாஸோ அதுதான் பார்க்குறோம். ஸோ அந்த ஒன் ஹவர் வந்து சீரியலை வந்து தியாகம் பண்ணிவிட்டு மேலே மொட்டை மாடியில் போய் நீங்கள் நடக்கலாம். அது பர்ஃபெக்ட் டைமு. நம்ம சாப்பிட்ட உடனே நமக்கு செரிமானமும் ஆகும், டயபெட்டிஸ் ப்ராப்ளம் வராது, வெயிட் லாஸ்க்கு அது ரொம்ப எஃபெக்டாகவும் இருக்கும். ஸோ சாப்பிட்டுட்டு நடக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. தூங்க போகும்போது ஒரு நிம்மதியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும், எல்லாமே செரிமானம் ஆன மாதிரி. அப்போ என்ன ஆகும், நைட்டு தூக்கமும் நல்லா வருது. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. சாப்பிட்டுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மொட்டை மாடி இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே ஹால், கிச்சன், பெட்ரூம் மூணுத்தையும் சேர்ந்த மாதிரி நடந்துகிட்டே இருங்க. ஆக்சுவலாக என்னோடய அப்பா அம்மா அதுதான் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ ஒரு கேஷுவலான வீடியோ தான். நான் வாக்கிங் போகும்போது உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன், இல்லைன்னா எனக்கு டைமு கிடைக்கிறது இல்லை. ஸோ ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ்ன்றதை எங்கேயோ தூரமாக நமக்கு ட்ரை பண்ண முடியாத ஒரு விஷயமா நினைக்காதீங்க. ஈஸியாக நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணலாம். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மேக் பண்ணிகிட்டே இருங்க. எப்போல்லாம் வாக்கிங் போக முடியுமோ வாக் பண்ணுங்கள். எப்போல்லாம் அடிஷ்னலாக சாப்பிடணும்னு தோணுதோ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணாவே நமக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகிடும். ஓகே, இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.